நையப்புடை வலையொலி நேயர்களுக்கு அரசேந்திர சோழனின் அன்பு வணக்கம். இன்று நாம் கேட்கவிருப்பது சங்க கால தமிழர் போர் மரபுகள். சங்க காலத்தில் தமிழர் போர் மரபுகள் அறப்போர் முறையை சார்ந்ததேயாகும். ஆம், அகம் புறம் என வாழ்வை இரண்டாக பகுத்து புறம் என்று போர் முறைகளுக்கும் இலக்கணம் வகுத்து வாழ்ந்தனர். அவர்களது போர் முறை நேர்மையாக இருந்தது. காலை சூரிய உதயத்தின் போது முரசறைந்து போர் தொடங்குவர். சூரியன் மறையும் வரை மட்டுமே போர் நடைபெற்றது. பின் முரசறைந்து போரை நிறுத்துவர். எத்தனை நாள் போராயினும் இதுவே வழக்கமானது. பகைவர் ஆயுதத்தை இழந்த போதும் போரில் தோற்றோடும் போதும் அவர் மேல் படை செலுத்தாத அறநெறியாக கொண்டிருந்தனர். அவர்களுக்கு தகுந்த வாய்ப்பளிக்க மறுநாள் போர் செய்தனர். ஓடி ஒளிந்தாரை கொல்லாமல் அவர்கள் வரும் வரை காத்திருந்து போர் புரியும் வீரம் இருந்தது. இறந்தோருக்கும் இரங்கும் குணம் தமிழர்களிடத்தில் இருந்தது. ஒரு மன்னன் பகைவரோடு போரிட கருதுவானாயின் கருதியவுடன் படையெடுக்க மாட்டான். தனது கருத்தை பகைவரது நாட்டார்க்கு பறையறைந்து தெரியப்படுத்துவான். அப்போது ஆவும் ஆணியல் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போற் புதல்வரை பொறாதீரும் எம் அம்பு கடிவிடிதும் நும்மரன் சேரும் என்று அறிவிக்கப்படும். இதனால் தமிழர் போர் தொடங்கும் போது அறநெறியுடன் தொடங்கினர் என்பதை நாம் அறியலாம். பழிபெரு நன்னகரும் பள்ளியிடனும் ஒளிகெழு நான்மறையோர் இல்லும் நலிவொறி புல்லா இரிய பொருணர் முனை கெடுத்த வில்லார்க்கு அருள் சுரந்தான் வேந்து. போர் நடக்கும் நாட்டில் மறவர்கள் பலியிடப்படும் கோவில்களுக்கும் துறவிகள் வாழும் பள்ளிகளுக்கும் வேத ஒளிமிக்க அந்தணர்களின் இல்லங்களுக்கும் எந்த நலிவையும் செய்யவில்லை. இவை போன்ற தக்கார் உறையும் இடங்களை நீங்கி பிற இடங்களில் போரிட்டு பகைவரை வென்றுள்ளனர். அவ்வாறு அறநெறிப்படி போரிட்ட மறவர்களுக்கே மன்னனும் சிறப்பு செய்துள்ளான். அதுவே அரசியல் அறமாகவும் அப்போது இருந்து வந்துள்ளது.
போர் அறிவிப்பை செய்தும் உணராத இவைகள் பசுக்களாகும். எனவே பசுக்களை பாதுகாக்க விரும்பி ஆநிரை கவர்தல் நடைபெறும். அவ்வாறு கவர்ந்து திரும்பும் போது அப்பசுக்களுக்கு உணவினை வழங்கி அவற்றிற்கு ஊறு செய்யாமல் ஓட்டிச் செல்வர். மறவர் போர் தொடங்கும் போது நிகழ்வுக்கேற்ற ஆடை அடையாள பூவை சூடுதல் வழக்கம். ஆநிரை கவர செல்வோர் வெட்சிப் பூவையும், ஆநிரையை மீட்கப் போவோர் கரந்தை பூவையும், பகைவர் நாட்டின் மீது படையெடுப்போர் வஞ்சி பூவையும், அரணை காப்போர் நொச்சி பூவையும், அரணை அரணை முற்றுகையிடுவோர் உழிஞை பூவையும், ஒரு களத்தில் பூக்கு போரிடுவோர் இரு திற திறத்தாரும் தும்பை பூவையும், போரில் வெற்றி எய்தியோர் வாகை பூவையும் சூடுவர். இவ்வாறு பூச்சூடுக்கால் உண்மை பூவை சூடுவதோடு பொற்பூவை புனைதலும் உண்டு. அரசர் மறவர்க்கு பொற்பூ வழங்கி சிறப்பித்தலும் உண்டு. முருகன் கிரவுஞ் கிரவுஞ்ச மலையை வெல்லுங்கால் காந்தப்பூ சூடினான் என்னும் என்றும், சிவபெருமான் முப்புரத்தை எரித்த காலத்தில் உழிஞை பூ சூடினான் என்றும் கூறுவர். படையெடுக்க விரும்பும் மன்னர் நன்னாளும் நன்முழுத்தமும் அறிந்து தொடங்குவர். அந்நேரத்தில் அரசனும் உடன் செல்ல முடியாதிருந்தால் தனக்கு மாறாக தன் குடையையாவது வாளையாவது புரவீடு விடுவான். அது நாட்கோல் என்றழைக்கப்பட்டது. படை வீரர்களான மறவர்கள் தம் அரசர் முன்னும் பகை மறவர்களின் முன்னும் நெடுமொழி கூறிக் கொள்வர். அதாவது தற்பெருமை கூறிக்கொள்வர். தனது மாமன்னனுக்கு தன்னுடைய மேம்பாட்டை வீரன் ஒருவன் தானே எடுத்து உரைப்பது நெடுமொழி கூறல் எனப்படும். மன்னர்கள் போர் தொடங்கும் முன் வஞ்சினம் மொழிவர். வஞ்சினம் என்பது இன்னது செய்வேன் நான், அவ்வாறு செய்யேனாயின் இன்னனாகுக என்று வலிய சினத்தில் கூறும் சொல்லாகும். வஞ்சியார் எனப்படும் வஞ்சி மாலை அணிந்த வீரர்கள் பகைவரது நாட்டு எல்லையுள் புகுந்து போருக்கு அடியிடுவர். ஊரை நெருப்பிட்டு கொளுத்துவர். ஊர் மனைகளில் கொள்ளையும் இடுவர். கரும்பும் நெல்லும் செழித்த வயல்களில் நெருப்பு மூட்டி அழிப்பர்.
நீர் தேக்கி வைத்த குளம் முதலியவற்றின் கரைகளை உடைத்து விடுவர். ஊழிங்கை மறவர் பகைவரது கோட்டைகளை இடித்து தரைமட்டமாக்கி கழுதை ஏர் கொண்டு உழுவர், கவடு விதைப்பர். மற்றொரு வகையில் இரு திறத்து மன்னரும் தும்பை பூச்சூடி போருக்கு செல்லுங்கோள் பார் ஊருக்குள் நடைபெறாமல் குறிப்பிட்ட ஒரு போர்க்களத்தில் நடைபெறும். அதாவது பகைவர்கள் இத்தகைய செயல் செய்யும் போது ஊருக்குள் இல்லாமல் தனியாக ஓரிடத்தில் போர் நடைபெறும். இப்பேற்பட்ட அறநெறியோடு போரிட்ட நம் தமிழர்களுக்கென்ற ஒரு போர் மரபுதான் தற்போது நாம் கேட்டுள்ளோம். மீண்டும் பல தகவல்களுடன் உங்களை வந்து சேரும் சேருவேன். நான் உங்கள் நையப்புடை அரசேந்திர சோழன். நன்றி, வணக்கம்.